இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவானது உங்கள் வாழ்க்கையை மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. இறைவன் அருளால், இறைவன் அனுகூலத்தினால் உங்கள் வாழ்க்கையில் இந்த பதிவு பல மாற்றங்களை ஏற்படும். இறைவன் அனுகிரகம் இருந்தாலே இந்த பதிவு உங்கள் கண்ணுக்கு தென்படும், உங்களுக்கு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் மாற்றம் ஏற்படும். இந்த பதிவானது கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இனி மாற்றங்கள் எப்படி ஏற்பட போகுது, இனி வரக்கூடிய காலங்களில் கிரக மாற்றங்கள் என்ன பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. காலமானது சில நேரங்களில் நமக்கு பாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தினாலும் அதிலும் நாம் சாதகமான செயல்களில் ஈடுபடுவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றி கிடைக்கிறது எப்படி பார்த்தா இறைவனோட அனுகிரகம். அதே போல தாங்க கும்பராசிக்கு இது நாள் வரையிலும் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் இப்போ பாதச்சனியில் இருக்கீங்க. நிறைய பாடுகள் பட்டாச்சு. என்னதான் உங்கள் ராசிநாதனாக இருந்தாலும் அவரோட தாக்கம் கொஞ்சம் உங்களுக்கு ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் மீனராசியில் அவரோட குருவோட நட்பு கிரகத்தோடு அவர் அமர்ந்துக்கிட்டு பலனை கொடுக்குறார். அதுவும் வக்கரச்சனியாக மாறி இருக்கார். இதுதாங்க இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு உங்களுக்கு எதை மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுத்த போகுது, உங்கள் ராசிநாதன் எப்படிப்பட்ட பலனை ஏற்படுத்தி உங்களுக்கு பலம் மிக்கவராக தரப்போறாருன்னு பார்க்கலாங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் எவ்வளவோ சவால்களை எதிர்த்து வந்துட்டீங்க. நிறைய பிரச்சனை, நிறைய கஷ்டம், நிறைய தோல்வி, நிறைய எல்லாத்தையும் ஒரு சவால் போல் எடுத்துக்கிட்டு தான் வந்திருப்பீங்க. ஏன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் தோண்டு போகிறவங்க கிடையாது. கொஞ்சம் தைரியமாகத்தான் செயல்படக்கூடியவர்கள். ஏன்னா ராசிநாதனே உங்களுக்கு சனி பகவானும் பொழுது பிறந்ததுலேருந்தே கஷ்டத்தை தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நேற்று கிடையாதுங்க, வயசு ஆயிடுச்சுங்க எனக்கு. ஆனால் இன்னமும் எனக்கு துன்பம் மட்டும் தீரலைன்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்காரர்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஏன்னா சனி பகவான் அவரோட தாக்கத்தை அப்பப்போ கொஞ்சம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஆனால் அதே அளவிற்கு உங்களுக்கு நன்மையும் செஞ்சிட்ருப்பார். அது எந்த கும்பராசியாக இருந்தாலும் சரிங்க, எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, படு பாதாளத்தில் ஏழையாக இருந்தாலும் சரிங்க, அவங்க அந்த இடத்துல ஒரு நல்ல நியாயமான நியாயஸ்தர்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு உரிய அங்கீகாரம் ஏதோ ஒரு விதத்தில் கிடைச்சிக்கிட்டு தாங்க இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. எனக்கு எதுவும் கிடைக்கல நீங்கள் சொல்லலாம். ஏன்னா அது பெருசாக இல்லாமல் இருக்கிறதுனால கிடைச்சதும் கிடைக்காதது போல தோணலாம். ஆனால் உங்களுக்கு எப்படியாக இருந்தாலும் அந்தஸ்தோடு வாழக்கூடியவர்களாக தான் இருப்பீங்க. எந்த விதத்திலும் இது மாற்றங்கள் கிடையாது. நீங்கள் உறுதியாக சிந்திச்சு செயல்படும் பொழுது நிறைய விஷயங்களை நீங்கள் சாதிச்சு வந்தது, எல்லா இடத்துலையும் மற்றவங்களால முடியாததை கூட உங்களால் முடிஞ்ச சில விஷயங்கள் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். நினைவுக்கு வரும் பொழுது அப்பொழுது உங்களுக்கு புரிதல் தெரியும். நமக்கு சனி பகவான் நன்மையும் பண்ணியிருக்காரு, நிறைய நன்மைகளையும் ஏற்படுத்தியிருக்காருன்றது உங்களுக்கு விவரமாக புரியக்கூடிய சூழ்நிலை வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாதச்சனியில் இருக்கார், இருந்தாலும் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாது. அவர் வக்கர பெயர்ச்சி ஆகியிருக்கார். வக்கர பெயர்ச்சி ஆகும் பொழுது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதச்சனியில் இருக்கிற மாதிரி இருக்காதுங்க. அந்த கொஞ்சம் மூமெண்ட் எப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ம சனியில் இருக்க மாதிரியான சில தோற்றங்கள் ஏற்படும். ஏன்னா அதே மாதிரி சில விஷயங்கள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கும்.
சிலருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள், மனசில் கொஞ்சம் அழுத்தம், பயம், இது எல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்கும். ஆனால் இது நிரந்தரம் இல்லை, அதை தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் வக்கர பயிற்சி ஒரு 4.5 மாதம் தானே வராரு. இப்போ அதுலேயே போயிடுச்சு இல்லையா? ஒரு 1.5 மாத காலங்கள் போயிடுச்சு, அதையே கடந்தாச்சு. அப்போ மீதியும் போயிடும், அது பெரிய பாதிப்புகள் இருக்காது. அந்த நடு சென்டர் தான் நம்ம கொஞ்சம் ஒரு மாதிரி டென்ஷன் கொடுத்துட்ருக்கோம். அந்த மொதல் ஒரு மாதமோ பின்னாடி ஒரு மாதமோ பிரச்சனை கிடையாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும், அந்த கவலைப்படாதீங்க. இதுக்கெல்லாம் வந்து வருத்தப்படக்கூடிய ஆட்களாக நீங்கள் இருக்க போகிறதே கிடையாது, அது வேறு விஷயம். கொஞ்சம் உடல் பிரச்சனையை மட்டும் கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். ஏன்னா கொஞ்சம் உடம்பு ரீதியாக பிரச்சனைகளில் இருந்து விடுபட்ட கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரியான சூழ்நிலை வந்திருக்கும். திருப்பி இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ உடம்புக்கு ஏதோ பண்ணுற மாதிரி இருக்கும், மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் உடனடியாக பாருங்கள், கவனக்குறைவு வேணால். கொஞ்சம் அந்த குறிப்பிட்ட காலங்களை நம்ம கடந்தாக வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல பலன் தாங்க, தப்பு கிடையாது. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு வரவு இருக்குது, தொழில் நல்லபடியாக இருக்குது, ஆயுள் தீர்க்கமும் உண்டாகுங்க. நிச்சயமாக ஆயுள் தீர்க்கம் உண்டாகும். உடல் எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குங்க அப்படின்னு பயப்படக்கூடிய கூட சொல்ல விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க, வந்து ஆயுள் தீர்க்கம் உங்களுக்கு தீர்க்கமாக இருக்கும், நல்லபடியாக இருப்பீங்க. அதே போல் உங்களுக்கு சூரியன் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சனி பகவான் உங்களுக்கு இப்படி இருந்தாலும் சூரியன் மூலமாக பல மடங்கு பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும், உரிய அங்கீகாரம் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். சில இடங்களில் உங்களுடைய பேச்சுக்கு அந்த இடத்துல சரியான வழிவகை ஏற்படும். நீங்கள் சொன்னீங்கன்னா அங்கே கரெக்டாக ஆகக்கூடிய அமைப்பும் இருக்குது. இதுக்கு காரணம் உங்களுக்கு சூரிய பகவான். பண வரவும் சரியாக இருக்கும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகளோ சிக்கலோ நீங்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு செலவு பண்ணணுன்னாலே பணம் வந்தால் தானே செலவு பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தாங்க ரொட்டேஷனுக்கு இப்போ இருந்துக்கிட்டு இருக்கும். தொடர்ச்சியாக ஏதோ ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி சூரிய பகவான் கொடுத்துட்ருக்காரு. ஏன்னா நவகிரகங்களின் தலைவன் சூரியன் சப்போர்ட் பண்ணுறது நமக்கு ஒரு ஆதரவு தாங்க. அதே போல் குலதெய்வத்தின் அருள் கிடைக்குதுங்க. சூரியன் உங்களுக்கு பலமிக்கவராக இருக்கிறதுனால குலதெய்வத்தின் வழிபாடு இப்போ செஞ்சீங்கன்னா இன்னும் பலமிக்கவர்களாக நீங்கள் மாறலாம். குலதெய்வ அருள் முழுமையாக இருக்குது, மூதாதையர்களுடைய அனுகிரகம் இருக்குது, எல்லாமே உங்களுக்கு திருப்பு முனையாக அமையக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொஞ்சம் பார்த்துக்கணும். நீங்கள் நிதானத்தோடு செயல்படக்கூடியவர்களாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது மிக மிக கவனமாக இருக்கணும். அதே போல் அலுவலகங்களில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு சில சவால்கள் இருக்கதாங்க செய்யுது. மேலதிகாரிகளாக இருக்கலாம், கூட வேலை செய்கிறவங்களாக இருக்கலாம், அவங்களால உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. செவ்வாய் கொஞ்சம் அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் எல்லா இடத்துலையும் சரியாக பார்த்துக்கணும். உங்கள் பேரில் பழி போடக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுனாலே கண்ணுங்கருத்துமாக கவனமாக இருக்கணும். யாரோ செய்ததுக்கு கூட நீங்கள் பலிகடா ஆகக்கூடிய அமைப்பை இப்போ செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு. அதே போல் வீடு வாங்கின வீட்டில் வந்து எல்லாம் இருக்கா எல்லாம் பார்த்துக்கணும். வில்லங்கமெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கணும். பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்குன்னு பார்க்கணும். வீடு வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது, அந்த மாதிரியான அமைப்பு இருக்குது. இருந்தாலும் அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அதுவே சில நேரங்களில் உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையாக இருக்குதுங்க. தேக ஆரோக்கியத்தையும் கண்டிப்பாக பார்த்து தாங்க ஆகணும். அது பெண்களாக இருக்கக்கூடியவர்கள், கும்பராசியில் பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் வயதிற்கு தகுந்தாற் போல் அந்த மாற்றங்கள் இருக்குங்க. இல்லைங்க எனக்கெல்லாம் எதுவும் நடக்கலை, நான் நல்லா இருக்கீங்கன்னா அந்த ஏஜில் உங்களுக்கு பாதிப்பு இருந்தாலும் அது பெரிய பிரச்சனையாக இருக்காது. இதே கொஞ்சம் வயசானவங்களுக்கு சின்ன பிரச்சனை கூட பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் நம்ம தான் பார்த்துக்கணுன்ற இடத்துல இருக்கிறீங்கன்னா அப்போ அதற்கான வழிவகையை ஏற்படுத்திக்கோங்க. உடல் ரீதியான பிரச்சனை வந்து அலட்சியப்படுத்தாதீங்க. முதல்ல வெளியே சொல்லுங்கள். நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இப்போ ஆன்மீக சுற்றுலாவோ இல்லை ஆன்மீகத்தின் மீது பக்தி கொண்டு எங்கேயாவது ஊர் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இப்போ இருக்குது. ஊர் பயணம்லாம் போகிறது தப்பு கிடையாதுங்க. ஏன்னா ஒரே இடத்தில் இருந்துட்டு இருக்கும்போது தான் சில பிரச்சனைகள் நம்ம எதிர்கொண்டுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். மனசுக்கு ஒரு இதமாக வேற மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் ஊர் பயணம் போவது சிறப்பு தாங்க. நான் போகும்போது அப்படியா இப்படியெல்லாம் பயப்படக்கூடாது. தைரியமாக கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு கிளம்புங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலும் அவருடைய அனுகிரகம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாங்க இறைவன். அதனால் தைரியமாக கிளம்புங்க. ஊர் பயணம்லாம் போயிட்டு வர்றது உங்களுக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷத்தையும் தெம்பையும் கிடைக்க வைக்குதுங்க. குரு பகவான் உங்களுக்கு வேலையில இருந்து வந்த சிக்கல்கள்லாம் தடுக்கிறாருங்க. இது நாள் வரைக்கும் வேலையில் போட்டி இருந்திருக்கலாம். தொழில் போட்டியால் படாத பாடுபட்டிருப்பீங்க. உங்களை வந்து இது நாள் வரைக்கும் வாழ விடாமல் செய்தவர்கள் எத்தனையோ பேர் இருந்திருப்பீங்க. அத்தனை பேருக்கு முன்னாடி இப்போ நீங்கள் ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலையை இப்போ வந்து குரு பகவான் கொடுக்குறார். அதே போல் திருமண யோகம் உண்டாகுதுங்க. நல்ல வரன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. குழந்தை பாக்கியம் ஏற்படுது. கல்வியில் தடையில்லா கல்வி உங்களுக்கு கிடைக்குதுங்க. ஏன்னா கும்பராசிக்காரர்கள் ஒரு பதவின்னு பார்த்தீங்கன்னா அரசாங்க பணிக்கு செல்லக்கூடியவர்களாக தான் பெரும்பாலும் இருப்பீங்க. சனி பகவான் உங்கள் ராசிநாதன் பொழுது அரசாங்க பணியில் பெரும்பாலான கும்பராசி வேலை செய்வாங்க. அதுக்கெல்லாம் தகுதியாக நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ முயற்சி முழுசாக பண்ணிங்கன்னா அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. நான் எக்ஸாம் எழுதலாமா? தாராளமாக எழுதலாம். வெளிநாடு போகக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்களும் ரொம்ப விசேஷங்க. அப்படி போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் பல மடங்கு மாற்றம் ஏற்படும். ஏன்னா ஒரே இடத்துல இந்த ஏழரை சனியெல்லாம் ஒரே இடத்துல இருக்கவே கூடாது. முதல்ல அது வீட்டில் இருக்காமல் இருக்கிறது இன்னும் சிறப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம வெளிநாடு பயணமோ வெளியூர் பயணமோ வேற எங்கேயாவது போய் வேலை செஞ்சால் கூட நமக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இப்போ நீங்கள் அது மாதிரி கிடைக்கிது, ஒரு வாய்ப்பு இருக்குன்னா தாராளமாக கிளம்பலாங்க. உங்களுக்கு உரிய அங்கீகாரமும் மரியாதையும் பணமும் வந்து நல்லபடியாக அமையறதுக்கு சூழ்நிலை இருக்குது.
ஏன்னா குரு பலன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால எல்லா விதத்துலேயும் மாற்றம் இருக்குங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் தான் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத மாதிரியான அமைப்பில் இருந்தாலும் குரு பலன் நல்ல பலனாக இருக்குது. அப்போ உங்களுக்கு காமன் செட் ஆகிடும், பிரச்சனை அந்த அளவுக்கு இருக்காது. அதே போல் ராகு பகவான் உங்களுக்கு சிறப்பான இடத்துல இருந்து சிறப்பான பலனை கொடுத்துட்ருக்கார். அவர் உங்களோட பார்வை, அவர் பார்வை வந்து நல்ல விதமாக இருக்குதுங்க. எல்லா இடத்திலும் முயற்சிக்கு தைரியத்திற்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துகிறார். நீங்களே முயற்சி அதிகமாக பண்ணுவீங்க. அதே போல் எல்லா இடத்துலையும் அந்த முயற்சிக்கான பலனை அவர் கொடுக்க வைப்பார். அந்த அளவிற்கு உங்களுக்கு மன ரீதியான உறுதியை கொடுக்குறார். தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாத்தையும் வர வைக்கிறார். இது நாள் வரைக்கும் ஏதாவது பிளான் போட்டு நான் செய்யலான்னு பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. ஆனால் எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலை இருந்தது இல்லைங்களா? இப்போ அந்த பிளானுக்கெல்லாம் ஒரு வழிவகை கிடைக்குங்க. இப்போ நீங்கள் மட்டும் கரெக்டாக முயற்சி பண்ணீங்கன்னா என்னெல்லாம் திட்டம் போட்டு வச்சுருக்கீங்களோ அந்த திட்டத்திற்கு உங்களுக்கு வலு சேர்க்கக்கூடிய காலகட்டத்தை உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்குறார். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை கொடுக்குறார். பிரிந்து இருந்தவங்களுக்கு கூட இப்போ சேரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் தாய் தந்தை உறவுகளிடையே ஒரு சின்ன மனக்கசப்பு இருந்தவர்கள் கூட இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடன் சரியாக அமைதியாக கொஞ்சம் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. சகோதர வழி சகோதரி வழிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு நன்மை ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. யாருமே என்ன அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் செய்வீங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது. அந்த மாதிரி ஒரு உறவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நல்ல நட்பு வட்டமாக இருக்கலாம், இல்லை நல்ல உறவுகள் ஏதோ ஒரு விதத்தில் வந்து உங்களை அணுகக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. ஏன்னா தனித்து விடப்பட்டவர்கள் போல பல காலங்களாக இருந்துட்டீங்க. குறைஞ்சது ஒரு 7-8 வருஷமாகவே நீங்கள் வந்து தனிமையை சந்திச்சுட்டு இருக்கும் பொழுது இப்போ உங்களுடன் அரவணைச்சு செல்லக்கூடிய ஆட்கள் வராங்க. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். வரவங்க எல்லாம் ஏற்கனவே எதை மாதிரியான ஆட்கள்னு தெரிஞ்சிருந்தால் அதற்கு தகுந்தாற்போல பழகுங்க. புதியவர்களாக இருந்தால் கொஞ்சம் புரிதலோடு பழகுங்க. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அங்கே இருந்து அதை செயல்படுத்தக்கூடியவர்கள் நீங்கள் தான். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கேது பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. கேது பகவான் நல்ல இடத்துல இருக்கார். எதிரிகள் தொல்லைகள் தொலைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகள் எப்படியோ ஒரு விதத்தில் எதிர்ப்பு வலுத்துக்கிட்டே இருந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சுமூகமான சூழ்நிலை ஏற்படும். புதுசாக ஏதாவது வம்பு வழக்கு வருங்களா, எதிர்ப்பு வருமானு எதிர்பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் எதுவும் வர வாய்ப்பு இல்லை. எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அப்படியே சரியாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏற்கனவே கோர்ட்டு கேஸுன்னு போய் கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு, ஏற்கனவே கோர்ட்டு கேஸ் போச்சுன்னா அது வந்து உங்களுக்கு தீர்வு நல்லபடியாக தான் இருக்கும். எல்லா விதத்திலும் இப்போ பார்த்தீங்கன்னா சூழ்நிலை உங்களுக்கு சாதகமான அமைப்பை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குது. நீங்கள் அதற்காக போட்டு மனசை குழப்பிக்காதீங்க. எப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் சந்திச்சுட்டு வந்துட்டு தான் இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது காலம் உங்களுக்கு கனிவானதாக மாறுச்சுன்னு நினச்சிக்கிட்டு அதன்படி செயல்பட்டால் எல்லா பிரச்சனையும் எளிமையாக தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்கலாம். சில விஷயங்கள் உங்களுக்கு ஆறுதலை தரக்கூடியதாக தாங்க இருக்குது இந்த காலகட்டம். ஏன்னா கடந்து வந்த காலங்களில் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் ஒரு ஆறுதல் கிடைக்காம படாத பாடுபட்டீங்க இல்லையா? இப்போ உங்கள் மனசுக்கு ஒரு இதமான சூழ்நிலையை இறைவன் அருளால் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்குது. நல்ல அமைப்பு தான். அதே போல் சந்திரன் உங்களுக்கு நல்ல பலனை தராருங்க. ஏன்னா ஏற்கனவே சரியான அமைப்பில் இல்லாத பொழுது மன சங்கடங்களும் மனக்குழப்பங்களும் கொடுத்துக்கிட்டே இருந்தார். உங்களுக்கு மன ரீதியான பிரச்சனை எக்கச்சக்கமாக அனுபவிச்சிருப்பீங்க. ஏதாவது தேவையில்லாத மனக்குழப்பம், சாதாரண விஷயங்கள் கூட உங்களுக்கு பெரிய சண்டை போலயோ சச்சரவு போலயோ தோணும். யாராவது தான் ஒன்று சொல்லிட்டா அந்த இடத்துல உங்களுக்கு அவமானமாக ஆயிடுச்சுன்னு கூட நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. இப்போ எல்லாம் உங்களுக்கு சரியாகக்கூடிய அம்சத்தை உங்களுக்கு சந்திர பகவான் கொடுக்குறார். இருந்தாலும் சந்திராஷ்டமத்து அன்றைக்கு மட்டும் கொஞ்சம் நீங்கள் எல்லா விதத்துலேயும் அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா அந்த இடமானது உங்களுக்கு அவர் அஷ்டமமாகிறார். அப்போ உங்களுக்கு சில நேரங்களில் அது வந்து தேவையில்லாத உடல் ரீதியான பிரச்சனைகளோ இல்லை வாக்குவாதங்களோ வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது குடும்பமாக இருந்தாலும் சரி, வெளியே நண்பர்கள் வட்டாரம் வேலை செய்யக்கூடிய ஏதோ ஒரு இடத்துல அந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால அன்றைய தினம் நீங்கள் அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷங்க. அதே போல் ஒரு தேஜஸ் கிடைக்குதுங்க. சந்திரன் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு முகப்பொலிவு ஏற்படும், மனதுக்குள்ள ஒரு தைரியம், ஏதோ ஒரு விதத்தில் மன கஷ்டம் இல்லைனாலே எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்களா? அதை தான் இப்போ சந்திரன் செய்கிறார். முகத்தில் ஒரு சந்தோஷத்தை கொடுப்பாரு. மன சங்கடத்திலிருந்து வெளியே வரக்கூடிய ஆட்களாக மாறுவீங்க. தெள்ள தெளிவாக எல்லா விதத்திலும் உங்களுக்கு இறைவனோட அனுகிரகம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக தான் இருக்குது. அப்போ அதன்படி செயல்படுவதற்கு நீங்கள் தாங்க ரெடி ஆகிக்கணும். சில விஷயங்களை நீங்கள் கண்ணும் கருத்துமாக எடுத்துகிட்டு போயிட்டா போதும், உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதே போல் இப்போ சனீஸ்வரன் கோவிலுக்கோ அல்லது சனி பகவானுக்கோ எந்த இதுவும் பண்ணாதீங்க. என்ன தீபம் ஏற்றுறேன் ஏதாவது செய்கிறேன்னு இப்போ எதுவும் பண்ணாதீங்க, போகட்டும். இந்த பாதச்சனி முடிந்த பிறகு நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமையில் வந்து அம்மன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு, ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு. அதே போல் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடக்கும். அதே போல் ஏதாவது முயற்சி பண்ணாலும் தடை ஏற்படுதுன்னா உடனடியாக விநாயகரை நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிக்கிறது நல்லதுங்க. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு பலம் மிக்கதாக மாறிடும். அதனால் இனி வரக்கூடிய காலங்கள் கும்பராசிக்கு பல மடங்கு அற்புதமாக இருக்குதுங்க. இறைவனை நம்புங்க, எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். கிரகமாகட்டும், பஞ்சபூதங்களாகட்டும், பிரபஞ்சமாகட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் எண்ணம் போல் வாழ்வுன்ற மாதிரி நீங்கள் எது கேட்டாலும் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு எல்லாமே அற்புதமான காலத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது.